எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி கொத்தவரங்காய் பொரியல் பண்ண போகிறோம். எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்க, சின்ன வெங்காயம் ஒரு 7-8 வெங்காயம் எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கிறேன். வரமிளகாய் 2 வரமிளகாயை அதை எப்படி சொல்கிறது புட்டு வச்சுருக்கிறேன். தேங்காய் பூ வச்சுருக்கேன். இதெல்லாம் போட்டு பொரியல் பண்ண போகிறேன். எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. கடாய் அடுப்பில் வச்சு கடாய் சூடு ஏறினதும் ஒரு ஸ்பூனுக்கு கடலெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கடலெண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிட்டு இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். அது வெடிக்கட்டும். வெடி வெடி சீக்கிரம் வெடி. நான் சொன்னதுக்கப்புறம் தான் வெடிக்குது பாருங்கள். இதெல்லாம் என் பேச்சை கேட்குது கடுகு. இப்போ வரமிளகா சேர்த்துக்கலாம். வரமிளகா கரண்டி எடுத்துட்டு வந்துடுறேன். கிளறி விட்டுட்டு இப்போ வந்து வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ரேட்டு கம்மியாக விற்கும்போது சின்ன வெங்காயத்தை நிறைய வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா வெங்காய ரேட்டு அதிகமாக விற்கும் போதெல்லாம் நம்ம பார்த்து பார்த்து வாங்கி சாப்பிடுவோம்ல. இப்போ கொத்தரங்காய் சேர்த்துடலாம். ஒரு 2 நிமிஷம் கிண்டி விட்டுட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ஒரு அரை டம்ளர் சேர்த்துக்கோங்க. நல்லா வேகட்டும். பாருங்க, இந்த அளவுக்கு அந்த காய் மேலே ரொம்ப மேலே வரக்கூடாது, அந்த அளவுக்கு தண்ணி வச்சுங்க. அப்படியே வச்சுட்டு உப்பு போட்டுக்கணும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. உப்பு போட்டதுனால இப்போ கிளறி விட்டுக்கணும். இப்போ மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சு நல்லா வேகட்டும், சரிங்களா? கருவேப்பிலை போட மறந்துட்டேன். உங்ககிட்ட பேசிகிட்டே கருவேப்பிலை போட மறந்துட்டேன். எல்லாம் எடுத்து தான் வச்சுருந்தேன். பரவாயில்ல, பச்சை வந்தாலும் நல்லது தான் உடம்புக்கு. அதனால் இப்போ போட்டு கிளறிக்கிறேன். ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஓகே, இப்போ மூடி வச்சிடலாம், வேகட்டும். இடையில இடையில இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. தண்ணி இஞ்சிற வரைக்கும் வேக விடுங்க. தண்ணி இஞ்சிருச்சுன்னா நல்லா வெந்துடும்.
பார்த்தீங்களா, தண்ணியும் கரெக்டாக இஞ்சிருச்சு. காயும் எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்க. சுடுது. இது காய் வெந்துட்டு பாருங்க, நல்லா நல்லா கிட்ட காமிக்கிறேன் பாருங்க. இப்படி காய் வெந்துருக்கு, அப்படி சேர்ந்துருக்கு பாருங்க. சுட்டே காய் தின்ட்டா சூப்பராக இருக்குது. இப்போ வந்து தேங்காய் பூ தூவி போட்டுக்கலாம். தேங்காய் பூ போட்டுக்கலாம். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக கொத்தவரங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதேமாரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வரட்டா? இதேமாரி செஞ்சு பாருங்கள். பாய்.